உங்க பிறந்த நாள் என்னைக்குன்னு நான் சொல்லட்டுமா? 1953ஆம் வருடம் மே மாதம் 29ஆம் தேதி காலை 11 மணிக்கு Everest சிகரத்துல டென்சிங் நார்கேயும் எட்மண்ட் ஹிலாரியும் காலடி எடுத்து வைத்து உலகத்தின் பார்வையை தங்கள் பக்கம் கொண்டு வராங்க. பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடக்குது. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க டென்சிங் நார்கேட்ட, உங்க டேட் ஆஃப் பர்த்தை சொல்லுங்க, அதை ஒரு சாதனை தினமா கொண்டாடணும் அப்படின்னு கேட்கறாங்க. நார்கேக்கு தன்னுடைய பிறந்த நாள் தெரியல. பத்திரிகையாளர்கள் வலியுறுத்தி கேட்ட உடனே சொல்றாரு, 1953ஆம் வருடம் மே மாதம் 29ஆம் தேதி காலை 11 மணிக்கு பிறந்தேன் அப்படின்னு Everest ல ஏறின நாளை தன்னுடைய பிறந்த நாளா சொல்றார். நம்ம பிறந்த நாளை நம்ம பெற்றோர்கள் வேணா கொண்டாடலாம், அவர்களுடைய அன்பின் விளைவா நாம பிறந்திருக்கோம். நாம எந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா, எந்த சாதனையை செய்யறதுக்காக இந்த மண்ணில் பிறந்தோமோ அந்த சாதனையை செய்யற நாள் தான் நம்ம பிறந்த நாள். உங்க பிறந்த நாளுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.